நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த செய்தி வந்து நேற்றே வந்த ஒரு செய்தி, மிக ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அதாவது கணித பாடப்பிரிவு எடுத்து படித்து பட்டதாரிகளுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா போட்டிகள் வந்து அதிகமாகிக்கிட்டு இருக்குங்களா, அதனால தான் இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, BE எந்த பாடப்பிரிவு படித்திருந்தாலும் சரி, அவங்க வந்து 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை கணித ஆசிரியராகலாம் அப்படின்னு சொல்லி அரசாணை வந்ததாக செய்திகள் வந்திருக்கு. சரிங்களா? மேக்ஸு பிஎட் முடித்தவங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் படித்து பல வருடம் காத்திருக்கிறவங்களுக்கு இது போட்டியாக அமையலாம். சரிங்களா? அமைய போகுது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை. BE முடித்தவங்க எந்த பாடப்பிரிவையும் படிச்சிருந்தாலும் சரி, 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை கணித ஆசிரியர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு அரசாணை வெளியிட்டதாக புதிய தலைமுறை செய்தி வெளிவந்திருக்கு. சரிங்களா? இந்த தகவல் வந்து BE முடித்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேக்ஸு பிஎட் முடித்து காத்திருக்கிறவங்களுக்கு இன்னும் நமக்கு வந்து கூடுதலாக போட்டி வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த தகவல் எல்லாருக்கும் பகிருங்க, பயனுள்ளதாகவும் இருக்கும். மற்றவர்களுக்கும் இன்னும், அதாவது பிஎட் மேக்ஸ் படித்தவங்க இன்னும் வந்து வலிமையை பெருக்கிக்கிறதுக்கு அவங்களுக்கு இந்த செய்தி தெரியட்டும். சரிங்களா? ஏன்னா போட்டிகள் அதிகமாகும் போது அவங்க வந்து இன்னும் திறமையை வளர்த்துக்கிறது வந்து நல்லது. தெரியாமல் இருக்கக்கூடாது இந்த செய்தி யாருக்கும். அதனால் நண்பர்கள் அனைவரும் ஒரு லைக் போட்டு ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் தெரியட்டும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல்.